Sivagiri Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 12/1/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. 2 எருமை கிடாரி கன்றுகள்ங்க, காங்கேயம் மயில கிடாரி கன்றுங்க, ஒரு குறுங்கால் மாடு, நல்ல கறவை திறனில் ஒரு Show Quality யான மாடு காலக்கண்ணோடங்க. ஏன்னா மொத்தம் ஒரே பதிவில் 9 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. 10 மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாது, நல்ல முகம் கொம்பில் தெளிவாக இருக்குதுங்க. தை பொங்கலுக்கு காங்கேயத்தில் ஒரு நல்ல கிடாரி கன்று வேணும், வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சிட்டோமுங்க. கால்நடை மருத்துவர் வர சொல்லி தோலில், அதாவது தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டோம். இன்னும் 2 மாதங்களுக்கு கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. கண் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. வால் வந்து நல்ல சன்ன வாலுங்க, தாடை இறக்கம் இல்லை, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, முகம் நல்ல கூரான முகம், எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு வாங்குறனாலும் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. மயிலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறக்காலுங்க. மயிலையிலே வந்து பார்த்திங்கன்னா பால் மயிலை, மயிலை, கரம்பை, கற்கா மயிலை இந்த மாதிரிலாம் குறிப்பிடுவாங்க. இது தெளிவான ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. நாளைக்கு வச்சுருந்தீங்கனாலும் நல்ல கூறுவாராக தெளிவான ஒரு மாடாக வந்து சேரும். வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க இரண்டாம் ஈத்து ஒரு பால் மயிலை குட்டை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. குட்டை இன காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 6 மாதம் சினைங்க. குட்டை மாடு 6 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறந்துருக்குறாங்க. போனயத்தில் அணைக்காமையும் பெண்கள் கறக்கும்போது கறந்துருக்குறாங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே கறந்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. இரண்டாம் நீத்து பால் மயிலை குட்டமாடு 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலையோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு நல்ல தரமான குட்டமாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குட்டை மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா குட்டை மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த கிடாரி கண்ணுங்க. அந்த பின்னாடி அரை காது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் நிறத்தில் இருக்குங்க. கண்ணு சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. வயது 11 மாதம் ஆச்சுங்க. நல்ல தரமான ஒரு குட்டை கிடாரி கண்ணுங்க. குறைந்த இடம் வச்சுருக்கீங்க, இட வசதி இருக்குது, ஒரு சின்ன இடத்துல நல்ல தரமான கன்றுகள் நாட்டுக்கன்று வளர்த்தணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. கண்ணு சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. குட்டை மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த கிடாரி கன்று, வயது 10 to 11 மாதங்கள் இருக்குங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. தரத்தில் தெளிவான கிடாரி கண்ணுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. நாளைக்கு மாடானாலும் நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்க முடியுங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க குறைஞ்ச விலையில் கிடாரி கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும். சின்ன இடத்துல நல்ல அழகு லட்சணமாக தெளிவான கண்ணாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். உடலில் நாளைக்கு மாடாகும்போது ஒரு நல்ல ரெட்டநாடி மாடாக வந்து சேருங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு ஜாயிண்ட் வாடகை கிலோமீட்டருக்கு 14 ரூபாய்ங்க. டோல்கேட் தனியாக வசூலிக்கப்படுதுங்க. வெளி மாவட்ட நண்பர்களுக்கு தோராயமாக ஒரு 300 கிலோமீட்டர் நம்ம ஊர்லேருந்து வருது அப்படின்னா அப் அண்ட் டவுன் போடும்போது 600 கிலோமீட்டர் வந்துடுங்க. மொத்த வாடகை நம்ம உங்கள்கிட்ட வாங்குறது கிடையாதுங்க. ஒரு சிங்கிள் 300 கிலோமீட்டர் இன்ட்டு 14 ரூபா நம்ம போட்டால் 4200. வழி செலவு டோல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4500 வருங்க. அதுலேயும் நம்ம எவ்வளோ குறைச்சி பண்ண முடியும், ஏதாவது இன்னொரு ஜாயிண்ட் வாடகை அமைஞ்சதுன்னா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாடகையை வந்து பண்ணி அனுப்பி வைக்கிறோங்க. அதனால் ஒரு மாடு தான் வாங்குறீங்க, ஒரு கன்றுக்குட்டி தான் வாங்குறீங்கன்னா கூட அதற்கான முழு வாடகையும் உங்களுக்கு வந்துடாதுங்க. மொத்த வாடகையும் கன்றுகளுக்கு எவ்வளோ கம்மியாக வாடகை பண்ணித்தர முடியுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 1.5 வருடங்களான நல்ல தரமான எருமை கிடாரி கன்றுங்க. சுரட்டை கன்று தானுங்க. நல்ல பால் வர்க்கமான எருமை கிடாரி கன்றுங்க. நல்ல கால் ஊக்கம், புறவி ஏத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த தரமான சுருட்டை எருமை கிடாரி கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கி தேர்வு பண்ணலாம். நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. தென்னந்தோப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கன்றுகளை வாங்கி உள்ளே விடும் பொழுது பெரிய குறும்புகள் எதுவும் தொந்தரவு எதுவும் பண்ணாதுங்க. அதே மாதிரி காடுகளுக்கு தேவையான தொழு உரம், அதாவது யூரினும் காட்டுக்குள்ளேயே போடுறது, சாணமும் உள்ளே போடுறதுனால தினமும் வந்து ஒரு 2 வயலுக்குள்ளே மட்டும் தேக்கி நிறுத்துகிற மாதிரி நிறுத்துகிறாங்க. அதில் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் நின்றுது அப்படின்னா அதுக்கப்புறம் வயல் மாற்றி விடுறாங்க. அப்படி மேயறதும் மேய்ஞ்சிக்கும், தண்ணியும் உள்ளேயே குடிச்சிக்குங்க. ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு பணம் வந்து ஒரு லாபமாக கிடைக்குங்க. தரமான கிடாரி கன்றுங்க. 18 மாதம் ஆச்சு. மூக்குத்தி இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது. பால் வர்க்கமான கிடாரி. விற்பனை விலை 26,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. எருமை கிடாரிகள் நிறைய நண்பர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு தான் வர்றாங்க. மேய்ச்சல் இருக்குது, வாங்கி வந்து போடலாம் அப்படின்ட்டுங்க. அதாவது காங்கேய மாடுகள் ஒரு காலத்தில் 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் கூட சில மாடுகள் வந்து விற்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோங்க. ஆனால் இப்போதைக்கு எருமைகள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தையில் 40,000 ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் இன்றைக்கும் எருமை மாடுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. காரணம் அதனுடைய உடல் அமைப்பு, பால் கறவை திறன், அதே மாதிரி அந்த அன்னைக்கு வந்து வாங்கக்கூடிய வரக்கூடிய வியாபாரிகள், விவசாயிகள், வெளி மாநிலத்துலேருந்து வர்றவங்க, அதனுடைய அவங்களுடைய விருப்பம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு எருமைக்கான விலை நிர்ணயம் வந்து இன்றைக்கும் 2 லட்சத்துக்கு எருமைகள் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அதனால் நல்ல கன்றுகள் வாங்கி மேய்ச்சிங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு பணம் வந்து கண்டிப்பாக லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4ஆம் ஈத்து மயிலை மாடுங்க. நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. நேரம் மடியில் 3.5 லிட்டருக்கு குறையில்லாமல் இருக்குங்க. ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் அளவுக்கு மடியில் இருக்கக்கூடிய மாடு. நல்ல தோகை மடிங்க. நரம்பு தாரை முன்னாடி பார்த்தீங்கன்னா, பால் நரம்பு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச், அதை மன்னிக்கோங்க, 1 இன்ச்சு ஒரு கட்டவரல் சைஸில் நரம்பு தாரை இருக்குங்க. காங்கேயம் மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. நல்ல தரமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க.
காங்கேயங்கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, செனைக்கு இதுக்கெல்லாம் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. உங்களுக்கு உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம செனை மாடு நம்ம கொடுத்து விடுறோம். உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் செனைகளில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 நாள் கண்டிப்பாக மாற்றம் வருங்க. நம்ம 6 மாதம்னு எத்தனையோ மாடு செனை சொல்லி அதனுடைய தேதியிலிருந்து ஒரு மாதம் முன்னாடி போட்ட மாடுகள் எத்தனையோ இருக்குதுங்க. 20 நாள் கழித்து போட்ட மாடுகளும் அப்படி இருக்குதுங்க. ஆனால் உங்கள் இடத்துக்கு வந்து மாடுகள் செனை உறுதியாக இல்லை, நீங்கள் என்னோட செக் பண்ணி பார்க்குறனாலும் பார்க்கலாம். செனை இல்லைனாலும் நம்ம திரும்ப எடுத்துக்கிறோங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக பண்ணி கொடுக்குறோம். அதில் தவறுகள் வரும் பொழுது அவங்க கரெக்டாக கூப்பிட்டு நமக்கு வந்து சொல்லும் பொழுது நம்ம அவங்களுக்காக வேறு மாடு மாற்றி கொடுத்துட்றோங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நாலா நீத்து ரெண்டரை ரெண்டரை கறந்துக்கலாம், கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே ஒரு மாடு வச்சுருக்கிறீங்க, அந்த மாடு பால் வற்றும் போது கறவையில் ஒரு மாடு வேணும், நல்ல குணவனமாக கறவை திறனோடு இருக்கணும்னா தாராளமாக இதை தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது இன்னொரு எருமை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு ஒரு வயசு ஒரு மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. இதுவும் சுரட்டை கண்ணு தானுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம். கண்ணு நல்லா தெளிவான கண்ணு. நேரில் வந்து பார்த்தீங்கனாலும் சரி, வீடியோ பார்த்து வாங்கினாலும் சரிங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்பு சுருள் கொம்புங்க. காம்புகள் 4 இருக்குதுங்க. கண்ணு தரத்தில் தெளிவான கண்ணு. வாங்கி மேய்ச்சல் இருக்குது விடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தரத்தில் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. கண்ணுக்கு வயசு 12 மாதம், அதிகபட்சம் 1 மாதம் கூட இருக்கலாம். 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. வால் இறக்கம் இருக்குதுங்க. விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். 10 கலப்பின மாடு வச்சுருக்கிறீங்க, இல்லை நாட்டு மாடு வச்சுருக்கிறீங்க, மாடுகள் வந்து நிறையா தீவனங்கள், அதாவது வரத்தீவனமாகட்டும் பசுந்தீவனங்களை நிறைய கழித்து கூலங்களாக மீதமாகுது அப்படின்னா அதை நம்ம வந்து கொண்டு போய் குப்பையில், நம்மளுடைய குப்பையில் போட்டோம்னா மேலே சாணி போட்டோம்னா இத்து போகுங்க. அது வந்து உரமாக மாறும். இல்லை கூலங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு ஒரு கட்டு வைக்கப்புல் வந்து 150 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் ஒரு விவசாயி தங்கள் வீட்டில் கொண்டாந்து லோடு அடுக்கும் பொழுது செலவாகுதுங்க. 150 ரூபாய்க்கும் சில காலங்களில் கிடைக்கிது, 250 ரூபாய்க்கும் கிடைக்குதுங்க. அப்போ நிறைய கூலங்கள் வேஸ்ட் ஆகும்போது அது வந்து பார்த்திங்கன்னா குப்பைக்கு போச்சுன்னா நாளைக்கு நம்ம காட்டுக்கு தொழு உரமாக தான் வரும். ஆனால் அதை வேஸ்ட் பண்ணுறதை வச்சே நம்ம வந்து ஒரு எருமையோ ஒரு கன்றுக்குட்டியோ வளர்க்க முடியுங்க. இந்த மாதிரியான எருமை கிடாரிகளுக்கு குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி மற்ற மாடுகள் கழித்து போடுற சீம்பிள் தட்டு, சோளத்தட்டு இல்லை கூலங்கள் அதை வந்து வெயிலில் ஒரு 4 நாள் 5 நாள் நல்லா காய விடுங்க. காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து உதறி கன்றுகளுக்கு போடுங்க. பச்சை தண்ணி வைங்க. கன்றுகள் நல்லா குடிச்சிட்டு தெளிவாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரியான கன்றுகளை வளர்த்துனீங்கன்னா நாளைக்கு வந்து விற்பனை செய்யும் போது ஒரு குறிப்பிட்ட தொகை நமக்கு லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 ஈத்துக்கள் ஈனி மூன்றாவது ஈத்து ஈனக்கூடியதுங்க. நல்ல Show Quality யான ஒரு காரி மாடுங்க. மாடு இந்த மாதிரியான காரி மாடுகள் நல்ல கொம்பு தலையில் நிறைய கேட்குறாங்க. ஆனால் காரியில் வந்து எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. காரி சேவலை ரொம்ப டிமாண்டாக விற்ற காலம் வந்து பார்த்திங்கன்னா காரி மாடுகள் 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட விற்பனை ஆச்சுங்க. ஆனால் இன்றைக்கி ரொம்ப இயல்பான விலையிலேயே கிடைக்குது. ஆனால் அது வந்து நல்ல மாடுகள் கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ இந்த காரி மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதமான ஒரு Show Quality யான மயில கிடாரி கன்றுங்க. அவங்க எல்லாமே மாடுகள் கன்றுகளை நல்ல தரமாக பராமரிச்சிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் கறந்துக்கலாம். இப்போ மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மயிலக்காலை போட்டு ஒரு 50 நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி கால்நடை மருத்துவர் வந்து செக் பண்ணாங்க. இன்னும் ஒரு 20லேருந்து 30 நாள் போனால் தான் உறுதியாக சொல்ல முடியும். ஒரு பகுதி, அதாவது கர்ப்பப்பையினுடைய ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேடாக இருக்கிற மாதிரி, அதாவது சினை இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உறுதியாக இன்னும் சொல்ல முடியலைங்க. ஏன்னா 90 நாள் ஆனால் தான் நம்மளால் உறுதிப்பட சொல்ல முடியும். இப்போதைக்கு ஒரு 50 நாள் கிட்ட ஆயிருக்குதுங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. கை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு சைடு கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் மேடாக இருக்கிறனால சினைக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண் ஒரு Show Quality யான கிடாரி கண்ணுங்க. நல்ல முகம் தலையில் தெளிவான கண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல மாடுகள்லேருந்து கன்றுகளை நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து தேர்வு செய்யும்போது நாளைக்கு மாடாகும்போது நல்ல Show Quality யான மாடாக வந்து சேருங்க. கன்று மாடாக தான் இப்போதைக்கு விற்பனைக்கு பண்ணுறோங்க. ஏன்னா கன்று மாடு வந்து இன்னும் பால் கன்று ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 50,000 ரூபாய்ங்க. மாடு தனியாக வந்து பார்த்திங்கன்னா 31,000ங்க. கன்றுக்குட்டி தனியாக 19,000 ரூபாய்ங்க. இன்னும் வந்து கறவை வந்து இளங்கறவையில் நேரம் வந்து 2.5 லிட்டர் அளவுக்கு கறவை வருங்க. இப்போதைக்கு கன்று தான் 2 நேரம் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. கன்று இளைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக கன்று 2 நேரம் ஊட்டிகிட்டு இருக்குது. சினைக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு கால்நடை மருத்துவர் சொல்லியிருக்காங்க. நான் ஒரு 30 நாள் போனால் தான் உறுதிப்பட சொல்ல முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்து மயில மாடுங்க. பல் போடாமல் பால் பல்லையே ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க. இப்போ தான் வந்து 2 பல்ல ஒரு பல் விழுந்து முளைக்குதுங்க. ரொம்ப இளங்கிடாரிங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு Show Quality யான காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க. தலையீத்து கண்ணோட தான் இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது இதற்கு முந்தைய மாடு ரெண்டுமே ஒரே கட்டுத்தரையிலிருந்து கொண்டு வரப்பட்டது. கன்றுகளுக்கு கரெக்டாக குடல் புழு நீக்கம், சரியான அடர்தீவனம் கொடுக்கறனால ரெண்டு கன்றுமே வந்து நல்லா அச்சில் விழுந்த மாதிரி Show Quality யான கிடாரி கன்றுகளாக இருக்குதுங்க. மாடும் ரொம்ப இளம் பொருளுங்க. 3 மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதிப்படுத்திட்டோங்க. ரெண்டாம் ஈத்து 3 மாதம் சினை உறுதி பண்ணியாச்சுங்க. தலையீத்துலேயே கால் அணைக்காமல் பெண்கள் கறந்துருக்குறாங்க. 1.5 லிட்டர் கறந்துருக்குறாங்க. கன்று பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு Show Quality யான கிடாரி கன்றுங்க. ஏன்னா நல்ல மாடுகள் நல்ல தரமான கன்றுகளை ஈனி இருக்குதுங்க. மாடு சினையும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குதுங்க. தைப்பொங்கலுக்கு ஒரு காராம்பசு கிடாரி கண்ணோட ரொம்ப இளம்பில் ஒரு நல்ல மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். மாடு பால் பல்ல ஒரு பல் விழுந்து முளைச்சிருக்குதுங்க.
இன்னும் வந்து பல் சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கும். பல்லு போடாமையே ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க. பல்லு போடாமையே போட்ட கன்று தான் இந்த காராம்பசு கன்று, கிடாரி கன்று. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 to 10 மாதம் கிட்ட ஆச்சு. மாடு 3 மாதம் செனை உறுதி ஆயிருச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாடு வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். 3 மாதம் உறுதி செய்யப்பட்ட மயில மாடு மட்டும் தனியாக விற்பனை விலைன்னா 33,000ங்க. கன்றுக்குட்டி மட்டும் காராம்பசு கன்று நல்ல Show Quality யான கன்று வேணும் அப்படின்னா கன்றுக்குட்டியினுடைய விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. ரெண்டு சேர்ந்து எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு சேர்ந்து 62,000ங்க. தனித்தனியாக எடுத்துக்கிட்டால் மாடு 33, கன்று வந்து 29ங்க. கண்ணுக்கு மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது 3வது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு நல்ல Show Quality யான ஒரு குட்டை மாடுங்க. மாடு வந்து கறவைக்கும் அதே மாதிரி தானுங்க. இது வந்து நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. கால் அணைக்காமல் பெரியவங்க ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று, காலை கன்று, 10 நாள் டு 15 நாள் ஆகுதுங்க. குணகுணத்தில் அருமையான மாடு. நல்ல பூங்காம்பு, 2.5 2 சாதாரணமாக பீச்சுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா போன ஈத்து கன்று போட்டு ஒரு 5 நாள் ஆனோன்னையுமே கன்று இறந்துருச்சுங்க. கன்று இறந்துருச்சுன்னா கூட அதுக்கப்புறம் 8 மாதம் கறவை கை கறவையில் 2 நேரம் பீச்சிருக்கிறாங்க. காலையில் 2.5, சாயங்காலம் 2, ரெண்டாம் நீத்துலேயே அப்படி பீச்சிருக்கிறாங்க. ஏன்னா குணத்தில் அந்த அளவுக்கு ஒரு சாதுவாக இருந்தால் தான் மாடு நம்மளால் கறக்க முடியுங்க. பெரியவங்க ஸ்டூல் போட்டு தான் உட்காந்து அப்பா தான் கறக்குறாங்க. 2.5 2 சாதாரணமாக கறக்குங்க. கன்று மயில கன்று, காலை கன்று, மாடு கன்று சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நல்ல அழகு லட்சணத்தில் ஒரு குட்டை மாடு வேணும், காலக்கண்ணோட சுழி சுத்தத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், வீடியோ பார்த்துட்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். உதைக்கிறது அப்படின்னா அதுக்கு என்னன்னே தெரியாதுங்க. அந்த மாதிரியான குணத்தில் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.